சமுதாயத்தில் புரட்சி ஏற்படுத்திய பிரதமரின் அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம் மூலம் இதுவரை 41.6 கோடி பேருக்கு பலன் கிடைத்துள்ளதாக நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. சாதாரண மக்களிடையே நிதி சேமிப்பை ஊக்குவிப்பதற்காக பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொண்டு வந்த ஒரு முதல் புரட்சி திட்டம் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா எனப்படும் அனைவருக்கும் வங்கிக் கணக்கு திட்டமாகும். இந்த திட்டத்தின் அடுத்த நோக்கம் மக்கள் இடைத்தரகர்கள் லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் அரசு பலன்களை நேரடியாக பெற வேண்டும் என்பதே. பிரதமர் திரு narendra modi அவர்களின் இந்த புரட்சி திட்டம் முதன் முதலில் அவர் ஆட்சிக்கு வந்ததும் 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டது. மத்திய அரசின் சமீபத்திய தகவலின்படி இதுவரை 41.6 கோடி மக்கள் ஜன்தன் கணக்குகளை வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் சாதாரண மக்களும் மேலும் நவீன வசதி பெற கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் இந்த வகை கணக்குகளுக்கு ரூபே கார்டுகளில் இலவச காப்பீட்டுத் தொகை 2 லட்சமாகவும் ஓவர் டிராப் 2000 ரூபாயாகவும் மத்திய அரசு உயர்த்தியது. ஜன்தன் கணக்கில் வைப்பு தொகைக்கு நிலையான வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. மேலும் பண பரிமாற்றம் தொடர்பாக செல்போன் மூலம் அறிந்து கொள்ளும் வசதியை சாமானிய மக்களும் இலவசமாக பெற்று வருகிறார்கள். சாதாரண மக்களையும் குறிப்பாக கிராமப்புற பெண்களை வங்கி வாசலை மிதிக்க வைத்த பிரதமர் மோடியின் இந்த திட்டம் உலகத்தில் எந்த நாடும் செய்யாத ஒன்று. ஆனால் இப்போது பல உலக நாடுகள் இந்தியா வந்து இந்த திட்டங்களை பற்றி தெரிந்து கொண்டு தங்கள் நாட்டில் செயல்படுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.